ஏடிஜிபி ஜெயராம் பணியிடை நீக்கம் வாபஸ் இல்லை என உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு பதிலளித்திருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வழக்கு விசாரணை நடைபெற்று வருவதால் பணியிடை நீக்கம் என்பது தொடர வேண்டும் என தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, ஏடிஜிபி பணியிடை நீக்கம் வாபஸ் இல்லை என உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு பதிலளித்திருக்கிறது. மேலும் விவரம் என்ன?
உச்சநீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு முக்கியமான இது உத்தரவை எதிர்த்து ஏடிஜிபி ஜெயராமன் மேல்முறையீட்டு வந்து செஞ்சிருந்தார். நேற்றைய தினம் அந்த விசாரணை வந்து நடந்திருந்தது. குறிப்பிட்டு தமிழக அரசு ஏடிஜிபி வந்து சஸ்பெண்ட் செய்தது தொடர்பான ஒரு மிக முக்கியமான கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றம் வந்து எழுப்பியிருந்தாங்க. தொடர்பான பதிலை வந்து இன்று தாக்கல் செய்ய சொல்லியிருந்தாங்க. அந்த நிலையில இந்த வழக்கு இன்று காலை தொடங்கி இரண்டு நீதிபதிகள் அமர்வில் வந்து மீண்டும் இந்த விசாரணைக்கு தொடங்கிய நிலையில் விசாரணையை கருத்தில் கொண்டு ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய ஜெயராமன் சஸ்பெண்ட் தொடர வேண்டும் என்பதுதான் தமிழக அரசினுடைய ஒரு நிலைப்பாடாக இருப்பதாக ஒரு மிக முக்கியமான தகவலை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. உயர் பதவியில் உள்ள ஒருவர் விசாரணையில் இருக்கக்கூடிய நிலையில் அந்த விசாரணையானது வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தற்போதைய நிலையில் பணியிடை நீக்கம் வந்து திரும்ப பெற போவதில்லை. அது தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று வருவதால் இந்த விஷயம் வந்து இது இப்படியே வந்து தொடர வேண்டும் என்பதுதான் ஒரு மிக முக்கியமான கருத்தாக இருக்கிறது. இடைநீக்கம் செய்யப்பட்டது தொடர்பான ஆவணங்களை வந்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த விசாரணையின் போது நீதிபதிகள் விசாரணையில் சிஐடி அல்லது காவல்துறையின் வேறு பிரிவுகள் மாற்ற முடியுமா என்பது அரசுடன் கேட்டு உடனடியாக கூற வேண்டும் என்று ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது தொடர்பான தமிழ்நாடு அரசிடம் வந்து கேட்டு உடனடியாக அது குறித்தான பதிலை வந்து அளிப்பதாக குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு சிறிது நேரம் வந்து அந்த நேரமானது கேட்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் டிஜிபி ஜெயராமன் தொடர்புடைய விசாரணையை வந்து சிஐடி மற்றும் இல்லை மற்ற காவல் பிரிவினருக்கு வந்து மாற்றுவது குறித்தான ஒரு மிக முக்கியமான ஆலோசனையை வந்து ஆலோசனை தொடர்பான விஷயங்களை வந்து நீதிபதிகள் தமிழ்நாடு அரசுக்கு வந்து அறிவுறுத்தியிருக்காங்க.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.